Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கான vlogல வந்து என்னோடய morning routine, அதுக்கப்புறமா garden அப்டேட்ஸையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் vlog-ஐ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ மார்னிங் அரவுண்ட் ஒரு 6 ஓ கிளாக்குக்கு வந்து ஏஞ்சிட்டு அதுக்கப்புறமா எம்டி ஸ்டொமக்கில் வந்து ஒரு 1 கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டர் குடிப்பேன். காலையில் இந்த சுடு தண்ணி எடுத்துன்னு வந்துட்டு பால்கனியில் உக்காந்து பொறுமையாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுவேன். காலைல வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. என்னோடய ஆப்போசிட்டில் வந்து சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகினே இருக்கும். அதையும் பார்த்துக்கினே அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணின்னு இருப்பேன். எங்கள் வீட்கிட்ட வந்து நிறைய பேர்ட்ஸ் நிறைய இருக்குது. மெயினாக பிஜன், ஸ்பேரோ, அப்புறமேல பேரட்டு, இதுதான் நிறைய இருக்கிறது. காலையில் வந்து அதோட சவுண்ட்ஸ் இருக்கும் தெரியுமா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஹவர்ஸ் வெறும் அந்த பேர்ட் சவுண்டு மட்டும்தான் இருக்கும். ஈவன் வெஹிக்கல் சவுண்டு கூட எதுவுமே இருக்காது. அப்படியே ரிலாக்ஸாக அந்த பேர்ட் சவுண்டெல்லாம் கேட்டுக்கினே என் டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கான பிளான் என்னென்னான்னு சொல்லி எல்லாம் உக்காந்து யோசித்து அதெல்லாம் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு பிளானை ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் வீட்டில் நம்மளுக்கு எப்போவுமே டஸ்டிங், க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல. ஸோ காலையிலே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதெல்லாம் முடிச்சிருந்துமே அப்படியே நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் ரெடியும் ஆகிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரெட் ஆம்லேட் தான் செஞ்சுருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் கொஞ்சம் வெசல் வாஷிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும். லைக் காலைல பிரேக்ஃபாஸ்ட் செஞ்ச வெசல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக அப்படியே நம்மளோட கார்டனுக்கு தான் போய் தண்ணி ஊற்றுறதுக்குன்ட்டு போயிடுவேன்.
2 டேஸ் பிஃபோர் வந்து வீட்டுக்குன்னு கொஞ்சோண்டு புதினா வாங்கியிருந்தேன். ஸோ புதினா இலை எல்லாம் கிள்ளிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்டு இருக்கும் இல்லையா, இந்த தண்டை வந்து அப்படியே மண்ணில் வச்சுட்டோம் இல்லை பாட்டில் வச்சுட்டோன்னா சூப்பராக க்ரோ ஆகிடும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4-5 கட்டு வந்து நான் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மண்ணில் இந்த மாதிரி வச்சுட்டுக்கிறேன். எவ்வளோ புதினா இலை வந்துக்குது பாருங்கள். நம்ம வந்து குக்கிங்க்கு டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். தென் ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. எனக்கு வந்து புதினா வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால கார்டனோட கார்னர் கார்னரும் ஃபுல்லு புதினா தான் வச்சுருப்பேன் நான். வீட்டில் வந்து கேப்சிகம் இருந்துச்சு. ஸோ இந்த விதையை எதுக்கு வேஸ்ட் பண்ணுறது, சும்மா நம்ம கார்டனில் போட்டு பார்க்கலாம் வருதா என்னான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ முன்ன நாளே நான் வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன் விதையை. ஸோ நல்லா காய வச்சுட்டு எங்கே நம்ம விதை போடுறோமோ கார்டனில் அந்த ஜாகா ஃபுல்லாக வேஸ்ட்டான கிராஸு கல் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக விதையை வந்து விதைச்சிட போகிறேன். ஸோ வாங்க அப்படியே நம்மளோட garden அப்டேட் என்னென்ன பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி அப்படியே பார்க்கலாம். ஸோ இந்த கத்திரிக்காய் செடி வந்து ரீசெண்டாக விதை போட்டிருந்தேன். ஸோ அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. தென் தனியா விதையும் போட்டிருந்தேன். ஸோ இதை வந்து சும்மா நான் வந்து ஒரு ரீலில் தான் பார்த்தேன். லைக் தனியாவை வந்து ஒடிச்சிட்டு அதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக வாட்டரில் சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விதைச்சிட்டோன்னா கொத்தமல்லி க்ரோ ஆக ஸ்டார்ட் ஆகிடும்னாங்க. ஸோ சும்மா ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு சும்மா போட்டேன் விதை. பட் நானே நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ சூப்பராக கொத்தமல்லி வந்து க்ரோ ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ பார்க்க ஆனால் பச்சை மிளகா செடி மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகும் போது தான் தெரியும் இந்த மாதிரி கொத்தமல்லியோட லீஃப் தெரியும்.
கொத்தமல்லி செடிக்கு பக்கத்துலேயே நம்மளோட பூசணிக்காவும் கிரேட்டாக க்ரோ ஆகின்னு இருக்கிறாங்க. இதோட விதை எனக்கு எப்படி போட்டேன் நானுன்னா, பொங்கலுக்கு வந்து நம்ம பூசணிக்காய் வச்சு படசலையில் போட்டு பூஜை பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த பூசணிக்காயில் இருந்த விதை தான் காய வச்சு நான் இந்த கார்டனில் போட்டேன். சூப்பராக க்ரோ ஆகிடுச்சி. ஸோ பார்க்கலாம் இதுலேயும் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு பூசணிக்காய் வருதா இல்லையான்னு சொல்லி. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கீரை வந்து சூப்பராக க்ரோ ஆகி எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த சைடில் இருக்கிறது வந்து சிறுகீரை. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹைட் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்து பாலக்காய், இது வந்து ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லு வந்து பாலக்கு. அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்து முல்லைக்கீரை, இதுவும் சூப்பராக நல்லா பெருசு பெருசாக இலை க்ரோ ஆகின்னு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து பருப்பு கீரை. பருப்பு கீரை வந்து எங்கள் கார்டனில் நிறைய வளருது, இங்கேயும் வளருது. தென் நாங்கள் விதை போடாத ஜாகாலெல்லாம் வளர்ந்து வருது. ஸோ நிறைய பருப்பு கீரை நிறைய இருக்குது கார்டனில். பருப்பு கீரை பக்கத்துலேயே வந்து அரைக்கீரை போட்டிருக்குறோம். ஸோ இவ்வளோதாங்க இந்த பக்கம் வந்து நம்மளோட கீரை வந்து சூப்பராக க்ரோ ஆகிடுச்சி. ஸோ இது வந்து நம்மளோட முள்ளங்கி செடி எவ்வளோ பெருசாக க்ரோ ஆகிருக்கு. ஸோ இதுவும் அவ்வளோதான், இன்னும் ஒரு 10 டேஸில் முள்ளங்கி வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து எடுத்து சாம்பார் வச்சு சாப்பிட வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து தண்டு கீரை, அப்புறமேல மணத்தக்காளி கீரை, இது ரெண்டும் எப்படி தான் மிக்ஸ் ஆச்சுன்னு தெரில. பட் க்ரீனாக இருக்குல்ல, ஃபுல் க்ரீனாக, இது எல்லாமே மணத்தக்காளி கீரை. இதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் டார்க் க்ரீன் தென் ரெட்டிஷாக இருக்குல்ல, ஸோ அது வந்து தண்டு கீரை. ஸோ அப்படியே இந்த கீரைக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தனியாக ஒரு தண்டு கீரை வந்து செப்பரேட்டாக போய் செப்பரேட்டாக க்ரோ ஆகின்னு இருக்குது. என்னாச்சுன்னு தெரில. இந்த தண்டுக்கீரை வந்து நான் வந்து அந்த குரூப்பில் இருக்க மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன்னு சொல்லி தனியாக வளர்றாங்கோ. ஓகே, அதுவும் நல்லது தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீட்ரூட் வளருது. ஸோ குட்டி குட்டியாக ஒரு இலை வந்து க்ரோ ஆகி ஸ்டார்ட் ஆகினே இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, எப்படா இந்த பீட்ரூட்டு தென் முள்ளங்கி க்ரோ ஆகும், எப்போது குக் பண்ணி சாப்பிடுவோன்னு சொல்லி ஈகராக வெயிட் பண்ணின்னுக்கிறேன்.
அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்து நம்மளோட வெந்தயக்கீரை போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ வெந்தயக்கீரையும் சூப்பராக அவ்வளோ பெருசு பெருசாக க்ரோ ஆகிருக்கு பாருங்கள். ஸோ நடுவில் வந்து நிறைய இந்த கிராஸ் வளர்ந்துருக்கு. ஸோ கீரை கிள்ளும் போதே அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். ஸோ நிறைய வெந்தயக்கீரை இருக்குது. ஆனால் இப்போ வந்து சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெந்தயக்கீரை நிறைய சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஹீட் ஆகாது. ஸோ நல்லா உடம்பு வந்து கோல்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வெந்தயக்கீரை நிறைய போட்டு வச்சுருந்தேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு கீரைங்கெல்லாம் வளர்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருந்து அந்தாண்ட பக்கம் இருக்கிற கீரை எல்லாமே நல்லா பெருசாக க்ரோ ஆகிடுச்சி. ஸோ அதை வந்து அறுவடை பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கீரை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இங்கே எம்டி ஸ்பேஸாக இருந்துச்சுன்ட்டு கீரை போட்டுட்டோம். அது எடுத்திருந்துமே நெக்ஸ்ட்டு இது நல்லா க்ரோ ஆகிடும். நெக்ஸ்ட்டு இது அறுவடை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு போட்டிருக்குறோம். எங்களோட ஐடியா வந்து டெய்லி கீரை பொரியல் செய்யணும், இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை கொழம்பு வைக்கணும்னு சொல்லி தான் இந்த கீரையை போட்டிருக்கிறது. ஸோ ரெகுலராக நம்ம ஹெல்த்துக்கு கண்டிப்பாக கீரை வந்து சாப்பிட்டே சாப்பிடணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீரைங்க நிறைய போட்டிருக்குறோம். ஸோ இந்த சைடில் வந்து அவரைக்காவும் நல்லா கொடி ஏறி நல்லா க்ரோ ஆகி போயினே இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து கொத்தரக்காவும் சூப்பராக க்ரோ ஆகினே இருக்குது. ஸோ அப்படியே நம்ம கார்டனில் வந்து இப்போது வந்து பூச்செடிங்களும் அப்படியே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து பக்கத்தில் வந்து சும்மா வேஸ்ட்டாக தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தாங்க நிறைய பேர். ஸோ அதை நம்ம கார்டனில் வச்சோன்னா அட்லீஸ்ட் நல்லா தண்ணி ஊற்றலாம், அது நம்மளுக்கும் யூஸ் ஆகும்னு சொல்லி வச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பட்டு வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக எல்லா பட்டும் ரோஸ் வச்சிரும். அது அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட செம்பருத்தி, இதுவும் கொஞ்சம் எல்லோயிஷாக இருந்துச்சு லீஃப் எல்லாம். கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி இப்போ வந்து கொஞ்சம் க்ரீனாக மாறி இருக்குது. இதுலேயும் பூ வைக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs வந்து நம்ம சேனலில் வந்துனே இருக்குது. So stay tuned. So I hope இந்த vlog வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், தென் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். ஸோ இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக like, share and subscribe to my channel. And thank you so much for watching.